அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது முன்னாடி போட்ட வீடியோக்களில் பல பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த கூடு செய்கிற வீடியோ போடுங்க அப்படின்னு. அவங்களுக்காக இந்த பதிவு. என்னென்னா, அந்த கடந்த மூணு மூணு வருஷம் ஆச்சு இந்த கூடு கூட்டுக்கு ஓலை வச்சு. அதனால் அந்த கூடு கூட்டில் உள்ள ஓலையெல்லாம் இத்து மழை தண்ணியெல்லாம் நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, மழை தண்ணியெல்லாம் உள்ளே க வடியும். ஆனால் இப்போ வந்து ஆடுகள் பெருமளவு குட்டி போடுற நேரம், இந்த நேரம் இந்த மாதத்துல தான் ஆடு அதிகமாக குட்டி போடும். அந்த நேரங்களில் வந்து கூடை வந்து நம்ம ஃபுல்லாக புது ஓலையை மாற்றி கரெக்டாக வச்சுக்கிறணும். அப்போ தான் குட்டிகளை அடைக்கிறதுக்கும் நம்ம தூங்குறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். அப்படியே காணொலியை முழுமையாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். அதாவது சிறகுகள் பிடிச்சி பனை ஓலை பனை மரத்துலேருந்து ஓலையை வெட்டி அதுக்கு செ சிற சிறகுகள் பிடிச்சி அப்படியே அதை அப்படியே ஒன்று போல் ஒன்றா அடுக்கி அப்படியே நீட்டாக கட்டுற முறை தான் இது. இது முற்றிலும் சிலந்தி வலையை வந்து அடிப்படையாக வச்சு தான் அந்த கூடானது அமையும். இது என்னப்பா அது?
எலி எலி எதில் போய் படுத்து பாரு.
பூரா எலி கடிச்சிருக்கிறதுல பூரா அந்த கயிறு கயிறு எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருக்கு. ம் கடிச்சு வச்சிருக்கு. உள்ள ஓலையை பூரா தின்றுச்சு.
எத்தனை போட்டு இத்தனை நான் கலட்டுறேன்னா இது என்னமா அது?
இதான்ப்பா ஒழுதுருக்கு, இதான் ஒழுதுருக்கு,
ஆ பாரு காய்ச்ச.
ஒன்றுமே இல்லை. இப்படி இருந்தால் எப்படி?
ஆமாம், இதான்
இதை பூரா இப்போ என்னன்னு இப்போ இதை பூரா பிரிச்சுட்டு
விட்டுறா அப்படின்னு சொல்கிறேன். அவன் பார்த்து நிற்கிறேன்.
பூரா இப்போ பிரிச்சுட்டு இப்போ புது ஓலை வைக்கணும். ஆ உள்ளே பார்க்க நல்லா இருக்கப்பா, வெளியில தான் இப்படி டேமேஜாக இருக்குது.
உள்ளே இருந்து எனக்கு ஏன் உள்ளே வந்து வெள்ளை வேட்டி, வெளியே வெள்ளை கருத்த வேட்டி, உள்ளே வெள்ளை வேட்டி.
அதானே பாருங்க.
குட்டி குட்டி குட்டின்னு தான் இருக்கேன் அந்த ஆளு. பார்ப்போம்.
இப்படி செலந்தி கூடு மாதிரி வந்துருச்சப்பா, செலந்தி வலை மாதிரி. எப்படி போகுது பூரா.
போ,
இது போன வருஷம் வச்சதா முந்தின வருஷம் வச்சதா?
வச்சு மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் ஆச்சா? மூணு வருஷம் ஆச்சாங்க, மூணு வருஷம் ஆச்சான்.
போன வருஷம் போன வருஷம் வச்சது இந்த அந்த கூடு. அதான் ரோட்டை ஓட்டு இழுத்துட்டாங்களே, அந்த வருஷம் வச்சு அடைக்கலாம்.
இப்படி இருக்கிற சிறகு
மூடியோடு இல்லை.
அதானே. எடுங்கப்பா எல்லாத்தையும்.
தம்பி இது என்றா எத்தனை தெரு இருக்கணும் அப்படியே எடுத்துக்கிட்டேன்.
ஆ அது தூக்கி போடுங்க போடுங்க, எண்ணிக்கிறோம்.
ஏன்னா அந்த ஓலை இருக்கிற கணக்கு தரும்.
இந்த கூட்டுக்கு வச்சிடலாம் அந்த ஓலையை.
ஆ ஏ அது ஓலை முரட்டு சிறகு.
அங்கே அப்படித்தான் இருக்குது. எப்போ அந்த நாரையும் எடுக்கணுமா? இல்லை, அதெல்லாம் தேவையில்ல. நல்லா தான் இருக்கு நார். நாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு கூடு. ஏன் கம்பி.
கரெக்டாக வந்துடும் ஓலை.
ம்
இருபத்தி ஏழு மட்டை இதில் இருந்திருக்கு.
ஆ
இங்கே இருபத்தி ஆறு சிறகு இருக்குது.
அப்போ போதும்.
வந்துடும் வந்துடும்.
இதை இப்போ பிரிச்சாச்சு அன்னைக்கு. நாளைக்கு தான் இதுக்கு ஓலை வைக்கணும். நாளைக்கு தானேப்பா ஓலை வைக்கணும்?
நாளைக்கு தான் நாளைக்கு தான்
சரி சரி.
நாளைக்கு தான். அந்த செதறத்தையும் எடுக்கணும்ல. அந்த எடுத்து வர இவ்வளோ நேரம் இது யாரு குளிக்கணும்? அது புடி புடி, இங்கே வா, வேலை இருக்குது. அது பிடிச்சிக்கிட்டு அப்படியே எடு புடி.
ஓகே, இங்கே அங்கே கூட்டுக்கு ஓலையெல்லாம் பிரித்து வச்சுட்டு வந்தாச்சு. அடுத்து கூட்டுக்கு மே வைக்கிறதுக்கு புது ஓலை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ ஓலை விசிறி பிடிச்சி அதை அப்படியே இது பண்ணணும். இந்த மாதிரி விசிறி விசிறி பிடிச்சி
தலை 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 ஓலை எடுத்து போட்டுக்கிட்டா ஓலையை பூரா வரிசை அப்படி அள்ளி போடு. நல்லா பிடிக்கிறேன் ஓலையை.
எப்படி செய்கிறான்னு பார்ப்போம். விசிறி ஒரு மட்டையை ரெண்டாக பொளந்து அதை ரெண்டு விசிறி செய்யலாமாப்பா அதில்?
ம் ரெண்டா ஒரு மட்டை ரெண்டா பந்து ரெண்டு விசிறி.
ம் அது எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள்.
எனக்கு சொல்லாத, இப்போ அங்கே தான் இப்படி பார்க்க வேண்டியானே, எப்படி பிடிக்கிறேன் எப்படி உடைக்கிறேன் அப்படின்னு எதை சொல்லணும்.
அவ்வளோதான், விசிறி ரெடி. அவ்வளோ பெரிய விசிறி. அதில் வந்து ஒரு இது மாதிரி இழுத்து அதை அப்படியே கட்டிட வேண்டியதுதான். அப்படியே இந்த மாதிரி நிறைய விசிறி அப்படியே செஞ்சு செஞ்சு ஒரு கூட்டுக்கு இருபத்தோரு விசிறி கணக்கு. இந்த மாதிரி செஞ்சு இந்த அங்கிட்ட அதே மட்டையில் அப்படியே நார் எடுத்து போட்டிருக்காங்க. இதை வச்சு அதை கட்டணும். அவ்வளோதான். கூட்டுக்கு ஓலை வைக்கையில் பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய நெட்டுக்கு மட்டை மட்டையாக வெட்டி கிடக்கு. தண்ணியில் ஊற வச்ச நாரை எடுத்து கட்டுறதுக்காண்டி பயன்படுத்தணும்.
போடு போடு அதில் போடு.
ஓகேங்க, அடுத்த நாள் ஆயிடுச்சு. கூட்டுக்கு ஓலை வைக்க போகிறோம்.
தூக்குது ஓலைய.
அப்படியே ஒரு ஒரு சிறகாக சுற்றி எடுத்து அப்படியே வைக்கணும். அப்பப்போ அந்த ஓலையில் பதமாக இருக்கிறதுக்காண்டி தண்ணி தெளிச்சு விட்டுக்கிறணும். அப்படியே படுத்துடலாம்.
இந்த ஆள் இந்த ஒரு ஆள் வருது உள்ளே போகிறதுக்கு சிம்பிளான ஆள். வர கிட்ட வராது, கிட்ட பார்த்தோன்னா வராது. எங்கே போனேன், எங்கே போனேன், எங்கே போனேன்னு தான் கேட்குறேன். எங்கே போனேன்? அருவா கத்தி எங்க?
லேசா அப்படி அமைக்க லேசா அப்படி
அருவா கத்தி, அருவா கத்தி.
அறுபத்தி நான் தாரேன்.
உள்ளே போயிருங்க, உள்ள உள்ள
ஆ வைங்க.
இந்த கயிறு போடுறது இல்லை இல்லைன்னு பாருங்க.
போடுங்க போடுங்க, அந்த மூணு தான்
இந்த கயிறு போட்டிருக்கேன்ல,
உள்ள எப்படி இருக்கு? ஏசி மாதிரி இருக்குமே,
கணக்கு இருக்கு.
கண கணன்னு இருக்கும் உள்ள.
கயிற்று அல்ல, இந்த கயிற்று அல்ல அப்படியே அப்படியே கொண்டு வாங்க. ஏ அங்கே போய் இழுக்கணும், நீ இங்கிட்டு வா, அங்கிட்டு விலகு. ஆ இழுப்பா. இந்த ஓலையை பிடிச்சிக்க, இந்த ஓலையை இந்த ஓலையை பிடிச்சிக்க அமைக்கு. அதான் ஓலையில் நகன்றேன். ஆ தா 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 ஆ என்னாச்சே?
தா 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 வருதுல.
இவ்வளோதான் வரும். விடாதே, கயத்தை விடாமல் அக்கட்டு கட்டு போடுங்க. நான் கயத்தை பிடிச்சிருக்கேன், விட்டுறாதே. கயிறு வந்து வலி வலிக்கிட்டு வரேன். இந்த கயிறு நல்லா முடிச்சு போட்டு நறுக்கும் கட்டிங்க. பாப்பா
ஆ இருங்க.
ஆ ஆ டேய் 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 என்ன வா ஓடியாருது டக்குன்னு பாரு பாரு அந்த பக்கத்தை முடிச்சா.
முடிச்சு விழுந்திருக்கும், முடிச்சு விழுந்திருக்கேன், முடிச்சு விழுந்திருக்கேன், ஒன்றும் இல்லை.
ஆ இந்தா.
தா ஓ தா
ஆ விடே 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 எல்லாம் வருது. கயத்தை விடாமல் போடுங்க. எவர் ஓடியாருது.
ஓகே, ஒரு வழியாக பாதி வேலை முடிஞ்சுச்சு. இதுக்கு மேலே தான் மெயின் வேலை இருக்குது.
இந்த கயிறு ஒத்த கயிறு முடிச்சு போட்டு வச்சு வாங்க. ஒட்டையில் போட்டு தானே இழுக்கணும்.
உள்ள ஒரு ஜீவன் இருக்குது இதுக்குள்ளே, கூட்டத்துக்குள்ளே. அவர் தான் கயிறை இழுத்து கட்டியிருக்காப்புல. கயிறை கட்டி கொண்டிருக்கிறார் உள்ளே.
அதுலேயே அதுலேயே வாங்க. பாய் கத்தி கட்டி எடுத்துட்டு வாங்க.
ஆ
முட்டிக்கிறாம
உள்ளே இருந்துட்டு வெளியே வந்தவொடனே என்னமோ
குளிருதுல உள்ளே இருந்துட்டு வெளியே வரவன்.
தண்ணி முடியாத மாதிரி.
உள்ள நல்லா கனகனன்னு இருந்திருக்கேன்.
அதான்
நல்லா சரியான குளிர்.
ஓட்டை எதுவும் தெரியலையாப்பா?
ஆ
வேணாம், இதுதான் உள்ளே போச்சானு ஓட்டை உடத்த எதுவும் தெரியுதானே பார்க்க சொல்லு.
அளவை போட்டு எடுத்துட்டு
ஓகே, சூமாடு கட்டியாச்சு. அவ்வளோதான். இந்த கயிறுக்கு அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து இந்த கயிறுக்கு தான் வேலை. இந்த கையில் உள்ள கயிறு எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே கிடக்கும். இப்போ ஒரு வேளை ஒரு மூணு வருஷம் ஆனோன்னே இந்த ஓலையை பிரிச்சுட்டு மறுபடியும் வைக்கிறோம்னா அந்த கயிறு, அந்த கட்டிக்கிட்டு இருக்கிற கயிறு வந்து இத்து போயிடும் எப்படியும். ஆனால் இந்த கயிறு அப்படியே மறுபடியும் எடுத்து மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தரமாக இருக்கும். இந்த கயிறு அதில் கட்டியாச்சு. இப்போ அதை சுற்றி இது பண்ணணும் கட்டணும்.
போடு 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 போடு. போட்டு மேலே இருக்கு. இடம் கிடக்கல.
ஓகேங்க, ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம வாங்கிட்டு வந்த ஒன்றரை கிலோ கயிறு இந்த கூட்டுக்கே சரியாக போச்சு. இன்னும் அந்த ஒரு கூடு, அந்த ஒரு கூடு, அங்கேயே ஒரு கூடு இருக்குது. இன்னும் மூணு கூட்டுக்கு இதே மாதிரி இது நான் இதுக்கு ஓலையானது இங்கேயும் ரெடியாக இருக்குது. அப்பா என்ன முடிஞ்சா கூட்டு ஓலை? ஆ,
என்ன வைக்கணும்?
இந்த மாதிரி அப்படியே இருக்கணும் வச்சு. அதான் கூடு கூடாக இருக்குது. எப்படி இருந்தது, எப்படி இருந்துச்சு பற்றிலா? நீட்டாக இருக்கும். இன்னும் அந்த சிறகு எல்லாத்தையும் வெட்டி விட்டா தான் ஃபுல்லாக முழுமையாகும். அங்கிட்ட உட்காந்து மறு சிறகு பிடிச்சிட்டு இருக்க ஆள்கிட்ட
ஓலை வளர்ந்து ஓடுறாங்களா மாமனுக்கு.
ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ தூக்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இல்லை சரியான வெயிட்டாக இருக்கு. இப்படி இருக்கு கூடு. இதுதான் நம்ம புது வீடு. இதை பூரா வெட்டி விடணும், இந்த பிசுரை பூரா. ஓகே, அவ்வளோதான்.